இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ஷாக்கிங்கான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா பேட் பிளட் முடிஞ்சிருக்கு. பேட் பிளட் முடிஞ்சதுக்கப்புறம் பலவிதமான மிஸ்டீரியஸ் விஷயம், உங்களுக்கு குழப்பமான விஷயம் நடந்திருக்கும். அந்த விஷயத்தை நம்ம ஒன்று ஒன்றா ரிவ்யூ பண்ண போகிறோம். ஏன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது முடியும். இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ wrestling பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ திறந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பேட் பிளட்ல ஒரு நடந்த முக்கியமான மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, Liv Morgan versus Rhea Ripley. இவங்க ரெண்டு பேருக்கும் உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த மேட்ச்ல டார்க் ஷார்க் கேஜில் கூண்டு உள்ள வந்து டாமினிக் மிஸ்ட்ரியை தொங்கிக்கிட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து என்ன நடக்குன்றது யாருமே எதிர்பார்க்காத விஷயமாக இந்த மேட்ச்ல வந்து ரீகா ரிப்ளே வந்து அட்டாக் பண்ண ரெக்யூர் ராண்ட்ரைகள் வந்திருந்தாங்க. ஏன்னா ரெக்யூர் ராண்ட்ரைகள் ஏற்கனவே வந்து ரீகா ரிப்ளேவால தான் இன்ஜுரி ஆகி போன மாதிரி காமிச்சிருந்தாங்க. இப்போ ரெக்யூர் ராண்ட்ரைகள் வந்து ரீகா ரிப்ளே அட்டாக் பண்ணி லிவ் மோர்கனை ஜெயிக்க வச்சாங்க. இதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் மீண்டும் ஜாயின் ஆயிருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, லிவ் மோர்கன் காப்பாத்தின ரெக்யூர் ரெண்டிக்கு அப்படியே ஜட்ஜ்மெண்ட் டேல சேர போறாங்க. அவங்களும் ஹீல் பண்ண போறாங்க. அதனால தான் இப்போ வந்து காப்பாற்றி விட்டுருக்காங்க. இந்த லிவ் மோர்கன் அட்டாக் பண்ண வந்தப்ப காப்பாத்தின ரெக்யூர் ரெண்டிற்கும் ரீகா ரிப்ளேவுக்கும் அடுத்த பேப்பர் crown jewel ல ஒரு பிக்கெஸ்ட் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் இப்போ ரெக்யூர் ரெண்டிக்கல் ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அவங்க ஸ்ட்ரைட் டு ஹீல் தான் பண்ண போறாங்க. அது இல்லாமல் அவங்க நேரடியாக இப்போ ஜட்ஜ்மெண்ட் டேல மெம்பர் ஆக போறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்க, பேட் பிளட்ல WWE புதுசாக ஒரு சாம்பியன்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாம்பியன்ஷிப் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவாக crown jewel ல நடக்க போகிற அடுத்த பேப்பர் வியூக்காக கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாம்பியன்ஷிப் எப்படி நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ராவுலேருந்து ஒருத்தர் டோர்னமெண்ட் மூலியமாக தேர்ந்தெடுப்பாங்க. அதே போல் ஸ்மாக் டவுன்லேருந்து ஒருத்தவங்களை தேர்ந்தெடுப்பாங்க. மென்ஸ்லையும் சரி உமன்ஸ்லையும் சரி இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடக்கும். மென்ஸில் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கும். ராவில் டாப்பஸ்ட் லிஸ்ட்டில் இருக்கும், ஸ்மாக் டவுன் டாப்பஸ்ட் லிஸ்ட் இருக்கும். அவங்களுக்கு நடக்க போகிற மேட்ச்சில் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு இந்த பெல்ட் கொடுப்பாங்க. அதே போல் உமன்ஸ் டிவிஷன்லேயும் நடக்க போகிறவங்களுக்கு இதே போல் நடக்கும் டோர்னமெண்ட். அந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிச்சு ஃபைனலாக வர ரெண்டு பேரும் வந்து அங்கே crown jewel ல மோதுவாங்க. அவங்களுக்கு ஒரு சாம்பியன்ஷிப் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பெல்ட்ல என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 50 கேரட் கொண்ட டைமண்டை பதிச்சிருக்காங்க. அதனால இந்த பெல்ட் வந்து ஒரு ஸ்பெஷலான பெல்ட். இந்த crown jewel ல இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிக்கிறவங்களுக்கு இந்த பெல்ட் கிடைக்கும் அப்படின்றது இப்போ கிளியரா இருக்கு. அடுத்தடுத்த வாரத்தில் இந்த டோர்னமெண்ட் நம்ம பார்க்கலாம். டோர்னமெண்ட்டோட ஃபைனல் தான் crown jewel ல நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் crown jewel ல கந்தரோட ஆப்பனண்ட்டாக கோல்டுபெர்க் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கான ஃபியூட WWE இப்போ கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சாங்க, ஸ்டார்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பேட் பிளட்லேயே வந்து கந்தர் வந்து கோல்டுபெர்க்கை ட்ரோல் பண்ணியிருப்பாரு. கோல்டுபெர்க் அதை காண்டாகிட்டு அடிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் கோல்டுபெர்க்கை வந்து அப்ரிஷியேட் பண்ணும் விதமாக ட்ரிபிள் கை தூக்கி காமிச்சிருப்பாரு. அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பேட் பிளட்ல இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டாக நடந்திருக்கலாம் அப்படின்ற மேட்ச் சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்த மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, CM Punk versus Drew McIntyre. இவங்க ரெண்டு பேருக்கு இன்சைடு ஹெல் அண்ட் செல் தான் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல பல சம்பவம் நடந்துக்கு, பல விஷயம் நம்ம எதிர்பார்க்காதெல்லாம் நடந்துச்சு. ரெண்டு பேருமோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து தங்களோட எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சாங்க. இந்த இடத்துல எங்கேயுமே விட்டு கொடுக்கல. அதனால இந்த மேட்சோட இன்ட்ரெஸ்ட் வந்து எங்கேயுமே துளியும் குறையாம இருந்துச்சு. ஆனால் பேட் பிளட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை ஸ்டார்டிங்லேயே வச்சுட்டாங்க. இருந்தாலும் ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய ஃபேன்ஸுக்கு இது ஒரு நல்ல விருந்தாவே இருந்துச்சு. இந்த மேட்ச்ல பல வெப்பன்ஸை தூக்கி அடிச்சுக்கிட்டாங்க, ஸ்பேனரை வச்சு திருக்குறாங்க, எல்லா மூமெண்ட் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, பிக்கெஸ்ட் மூமெண்ட்டாக என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மேட்ச்ல வந்து cm punk win பண்ணிடுவார். வின் பண்ணதுக்கு அப்புறம் அவரால் நடக்கக்கூட முடியாது, தடுமாறி தடுமாறி போகிறோம், வெளில போவார். வெளில போய் கீழே விழுந்துருவார். கீழே விழுந்தோடனே அவருக்கு ஆக்சிஜன்லாம் வைப்பாங்க. அதனால cm punk இன்ஜுரியான்ற மாதிரி இப்போ உங்களுக்கு கேள்வி வந்திருக்கலாம். ஆனால் அதை தாண்டி உள்ள பார்த்தா drew McIntyre வந்து தோத்தாலும் அப்படி ஸ்டெடியாக எந்திரிச்சு நின்றுப்பாரு. ஆனால் இப்போ drew McIntyre பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, drew McIntyre இந்த இதில் வந்து மண்டையில் அடிபட்டு ரத்தம் ஊற்றும். ரத்தம் ஊத்துனதுல கிட்டத்தட்ட வந்து அதில் வந்து 16 தையல் போட்டிருக்காங்கன்றது இப்போ தகவல் வந்திருக்கு. உண்மையிலே வந்து drew McIntyre இந்த மேட்ச்சில் வந்து தோத்ததால ஒரு நல்ல டிசர்வ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. உண்மையிலே பாராட்டக்கூடிய மேட்ச் தான். இந்த மேட்ச்ல ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் எங்கேயுமே குறை இல்லாம தான் இருந்துச்சு. ஒன் ஆஃப் the best மேட்ச்னு கூட சொல்லலாம். 2024ல பெஸ்ட் மேட்ச் ஆஃப் the இயராக கூட இந்த மேட்ச் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு, தரமா இருந்துச்சு. அதில் வந்து இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, drew McIntyre injury ஆயிருக்கு. அவர் அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ண போறான்றதை பொறுத்து வந்து பார்க்கணும். cm punk இந்த வாரம் வருவாரான்றது ஒரு கேள்வி. ஏன்னா அவருக்கும் மூஞ்சில ஆக்சிஜன் வச்சு தான் கொஞ்ச நேரம் கழிச்சு அவரை அனுப்பியிருக்கிறாங்க. அதனால இது எப்படி போக போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்ததா பேட் பிளட்டோட மெயின் ஈவெண்ட்ல Cody Rhodes and Roman Reigns versus Bloodline இந்த மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து Jimmy usos return வந்தாரு, ஹெல்ப் பண்ணாரு. இதெல்லாம் முடிஞ்சு போக rock return வந்து, அது மட்டும் இல்லாமல் rock return வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, உங்க மூணு பேர் கதையை முடிக்க போறன்ற மாதிரி ஹிண்ட் கொடுத்துருப்பாரு. ராக் இப்போ வந்து அடுத்தடுத்து ஸ்மாக் டவுனுக்கு வரப்போறான்றதை பொறுத்து பார்க்கணும். ஏன்னா ராக் வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து தன்னோட வந்து ஃபைனல் பாஸ்ன்றதுக்கு ரோமன் ரிங்ஸோட ஒரு மேட்ச் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கோடி ரோட்ஸோட விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ராக் வந்து இந்த அடுத்த வந்து மூவிக்கு போகாட்டிலும், அடுத்தடுத்த மூவி ஷெட்யூலுக்கு போகாட்டிலும் ராக் வந்து இப்போதைக்கு ரோமன் ரிங்ஸோடையும் கோடி ரோட்ஸோடையும் ஒரு மேட்ச் விளையாடுற வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ராக் வந்து ரோமனோட விளையாட போற மேட்ச் வந்து ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸோட விளையாடுற மேட்ச் வந்து எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா கேட்டீங்கன்னா, கோடி ரோட்ஸையும் முடிக்க போறதா சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அதுக்கு முன்னாடியே கோடி ரோட்ஸுக்கு கிரவுஞ்சல்ல பொறுத்த வரைக்கும் Kevin Owens versus Cody Rhodes match தான் வரும். ஏன்னா இன்னைக்கு பார்க்கிங்ல வச்சு கெவின் ஓவன்ஸ் கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணியிருப்பாரு. கோடி ரோட்ஸுக்கு எதிராக இப்போ கெவின் ஓவன்ஸ் ஹீல் பண்ணிட்டாரு. எதுக்காக காரணன்றது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம், கெவின் ஓவன்ஸ் என்ன செய்ய போறாருன்றது. கெவின் ஓவன்ஸ் அடுத்ததா இந்த சர்வீஸ் சீரிஸ் வாருக்காக மூவ்மெண்ட் ஆகுறாரு. அதனால அவர் பிளட் லைன் சைடு போக போறார் சர்வீஸ் சீரிஸ்ல. அதுக்காக தான் பிளான் பண்ணி இப்போ வந்து கெவின் ஓவன்ஸ் இங்கே அனுப்பியிருக்கிறாங்கன்றது இப்போ தகவல் வந்திருக்கு. இதுதான் இன்னைக்கான நியூஸ். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.